பழனி மலை குகையில் முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேல் தவம் செய்தார் ஒருவர். மரணத்தை கடக்க ரசவாத மருந்துகளை அவர் உருவாக்கினார். போகரிடம் ரகசிய ஞானத்தை பெற்றவர் அவரே கோரக்கியார். மூச்சை கட்டுப்படுத்தி மூளையின் முழு சக்தியையும் தன்னுள் தூண்டினார். இன்றும் கூட அவருடைய மருந்துகள் ஆய்வறைகளில் பரிசோதிக்கப்படுகின்றன. தியானத்தின் உச்சியில் சிவபெருமானே அவருக்கு தரிசனம் தந்தார். அவரால் நூற்றுக்கணக்கானோர் குணமடைந்தனர். ஒரு சொல், ஒரு மருந்தே போதும். கண்கள் காணாமல் போனாலும் அவருடைய ஞான ஒளி இன்னும் நம்மை சுற்றி இருக்கிறது. மேலும் கோரக்கியார் சித்தரின் வரலாற்றை அறிய சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.